வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது சூடிக் கொடுத்த சுடற்கொடியாள் ஆண்டாள் நாச்சியார் பாடிய thiruppavai பாடல் பத்து. ஆண்டாள் பிராட்டியார் தமது பத்தாம் பாடலில் பாவை நோன்பு நோற்பவர்கள் ஒன்று கூடி வந்து வாசலில் நின்று வீட்டிற்குள் உறங்கும் பெண்ணை எழுப்புகின்றார்கள். அப்படி உறங்குபவர்களை எழுப்பும்போது அவர்கள் தட்டு தடுமாறி பதறியவாறு இன்னதென புரியாது தூக்க கலக்கத்துடன் விழித்து பார்ப்பார்கள். அவ்வாறு இல்லாது உறக்கத்திலிருந்து விழித்தாலும் நிதானித்து வந்து கதவை திறக்குமாறு கண்ணன் திருமாளிகைக்கு அடுத்த திருமாளிகையில் உறங்கும் பெண்ணொருத்தியை பாக்கியம் செய்தவளே என்று அழைத்து அந்த பாக்கியத்தின் மயக்கத்தினால் உறங்கிவிடாதே, கதவை திறக்காவிட்டாலும் ஒரு வார்த்தையாவது சொல்லக்கூடாதா என்கிற பொருளில் இந்த பாடலை அமைத்துள்ளார் ஆண்டாள் பிராட்டியார். அந்த பாடலை பார்ப்போமா? நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற வம்மானாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார், நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ, ஆற்றல் அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய் என்று பாடுகின்றார். இந்த பாடலின் பொருள், நோன்பு நோற்று ஸ்வர்க்கத்திலே பிரவேசிக்கத்தக்க பாக்கியம் செய்தவளே, கதவை திறவாவிட்டாலும் வருகிறேன் என்று ஒரு வார்த்தை குரல் கொடுக்கக்கூடாதா? பரிமளத்தை உடைய திருத்துழாய் மாலையை அணிந்தவனாம் நாராயணனும் நம்மாலே துதிக்கப் பெற்று நமக்கு ஒப்பில்லாத பரிசை கொடுக்கின்ற அந்த புண்ணிய ஆத்மாவினால் பூர்வ காலத்திலே யமராஜனின் வாயிலுக்கு அனுப்பப்பட்டான் கும்பகர்ணன். அந்த கும்பகர்ணனும் உன்னிடம் தோற்று தன்னுடைய பெரிய உறக்கத்தை உன்னிடத்தில் தந்துவிட்டான் போலும். அதனால் அதிகமாக நித்திரையை கொண்டு உறங்குகின்றாய். அப்படி உறங்குபவளே, எங்களின் கோஷ்டிக்கு நல்ல அழகான ஆபரணம் போன்றவளே, உறக்கம் களைந்து உறக்கத்தில் தடுமாற்றம் இல்லாது வந்து கதவை திறப்பாயாக. இதனால் தகுந்த ஒப்பற்ற எமது நோன்பு முடிகிறது என்று பாடுகின்றார் ஆண்டாள் பிராட்டியார். இந்த பாடலை பாக்கியத்தினால் வந்த பெருமிதத்தால் வருகின்ற சோம்பலை நீக்குவதற்காக நாம் பாட வேண்டும் என்று வலியுறுத்துகின்றனர் நமது பெரியோர்கள்.
ஓகே மக்களே, இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம். அதற்கு முன்பு என்னுடைய இந்த Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.